Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ பூரிப்படையப் போகிறாய். தங்கமே, உன் செல்வாக்கு உயரப் போகிறது. நீ உழைத்த உழைப்பிற்கு பலன் கிடைக்கப் போகிறது. எதெல்லாம் உனக்கு தட்டி சென்றதோ அதெல்லாம் உன் வீடு நிறைய அள்ளி அள்ளி கிடைக்கப் போகிறது. வாரி வாரி கொடுக்கப் போகிறேன். தங்கமே, என்றுமே மாறாத கஷ்டம், தீராத துக்கம் என்று துவண்டு போனாய். ஏன் கவலையில் உருக்குலைந்து போனாய். உன் உடலே மெலிந்து போய்விட்டது. நேற்று வரை எதுவுமே நடக்காத உன் வாழ்க்கையில் இன்னும் சற்று நேரத்தில் ஒரு நல்ல நிகழ்வோடு நல்ல காலமாக துவங்கப் போகிறது பாரேன். அப்போ பார், எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வந்து உன்னை நாடி வந்து சேர்ந்துவிடும். என் போதனைகளை ஏற்று நடப்பவர்களையும் என் கட்டளைகளை ஏற்று மதித்து நடப்பவர்களையும் உன் சாய்க்கு மிகவும் பிடிக்கும். அப்படிப்பட்டவர்கள் தைரியசாலியாக இருந்தால் உன் சாயிக்கு இன்னும் அதிகம் பிடிக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைகளில் நீயும் ஒன்று. கைவிட மாட்டேன். இது நான் சொன்ன நிகழ்வு இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெறப் போகிறது. எதிர்பார்த்து காத்திரு, மகிழ்ச்சியோடு காத்திரு. நீ இப்போ வரைக்கும் பட்ட கஷ்டங்களை நான் அறிந்தேன். தொடர்ந்து நீ துன்பங்களை அனுபவித்து வந்த அந்த உன் நிலைமையையும் நான் அறிந்தேன். நீ அந்த வழியில் எப்படி புழுவாய் துடித்தாய் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் உனக்கு என் மீது இருந்த நம்பிக்கை கடுகளவும் குறையவில்லை. என் மீது இருந்த அன்பு பக்தியும் சிறிதும் மாறவில்லை. எனவேதான் உனக்கு இப்போது உனக்கு பிடித்த ஒன்றை தந்து இன்னும் சிறிது நேரத்தில் உன் முகம் மலர்ந்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய். தங்கமே, நீ என் நம்பிக்கைக்குரிய பிள்ளை. உனக்கு ஒரு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன் என்றால் என்னவென்று உன் மனதில் ஓடுகிறது தானே? நீ முதலில் நினைத்தது தான் தரப்போகிறேன். நீ முதல்ல உன்னை நினைச்ச அதைத்தான் நான் தரப்போகிறேன். அப்போ உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கிவிடும். அது இன்னும் சற்று நேரத்தில் அதற்கான அறிகுறி தெரிந்துவிடும். கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போய் சிறப்பாக வாழப்போகிறாய். இது உறுதி தங்கமே. இது நாள் வரையில் உன் சாயி மீது முழு நம்பிக்கை வைத்து பொறுமையோடு பிரார்த்தனை செய்து வந்ததற்கான அறிகுறி அனைத்தும் இன்னும் சற்று நேரத்தில் தெரிந்துவிடும். நீ வாழப்போகிற இந்த அற்புதமான வாழ்க்கை உன்னை எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ வரும் காலத்தில் வாழப்போகிற அனுபவிக்கப் போகிற வசதியான வாழ்க்கை இன்பமாகவும் உன்னதமாகவும் இருக்கப் போகிறது. எல்லோரும் உன்னை போற்றி பாராட்டும்படி இருக்கும். உனது வாழ்க்கை புத்தம் புதிய பொலிவோடு அழகோடு மிளிரப் போகிறது. கஷ்டங்களை மட்டுமே நீ வாழ்க்கையின் பெரும்பகுதியாக எடுத்துள்ளாய். நீ வாழ்க்கையில் போராடி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இப்போது என் கரங்களானது உனக்கு உதவ துடிக்கிறது. உன் பிரச்சனைகளை தீர்க்க பல உதவிகளோடு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு மலர்ந்த தாமரை போல் உன் வாழ்க்கையை மலர வைத்து உனக்கு எல்லா சுகங்களையும் தரப்போகிறேன். வளமோடு வாழ வைக்கப் போகிறேன். நீ வேண்டியவைகளையும் நினைப்பவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன். எக்காலத்திலும் கலங்க வேண்டாம். நன்மைகள் உன்னை தேடி வரப்போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை கட்டாயம் உனக்கு தருவேன். உனக்கு பிடித்ததை நிச்சயம் தருவேன். முடிந்தது உன் சோதனை காலம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. இனி வசந்த காலம்தான். உன் பிரச்சனைகள் தீர்ந்தது. நிறைவான வாழ்க்கைக்கு வழிகாட்டி விட்டேன். நீ இழந்தவைகள் அனைத்தும் உன்னை வேறு வடிவில் வந்து சேரப்போகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கு அதிசயம் நடக்கும். ஒன்று தங்கமே, உதவ வருபவரை தவற விட்டு விடாதே. நல்லது நடக்கப் போகிறது. எப்போது தீரும் என்று நினைத்திருந்த பிரச்சனை என் உதவிகளால் தீர உள்ளது. நடக்கவே நடக்காது என்று நினைக்கும் காரியம் நடக்கப் போகுது. நான் காட்டும் சரியான பாதையில் நீ சென்று கொண்டுதான் இருக்கிறாய். அந்த வழியில் நீ கவனத்தோடு சென்றால் உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகிவிடும். நீ செய்ய துவங்கும் எந்த காரியமானாலும் சரி, இந்த சாயியை வணங்கிய பின் என் உதியை நெற்றியிலிட்டு தொடங்கு. உன் செயலும் தடைபடாது, உன் காரியமும் நிச்சயம் தடைபடாது. உன் வாழ்க்கை அனைவரும் போற்றும் வகையில் நிச்சயமாக மாற்றி அமைப்பேன். பிறர் மதிக்கும்படியான வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். தோல்வியில் முடிந்து விடுமோ என்ற பயத்தோடு செயல்களை செய்யாமல் வெற்றி உனக்கே என்ற நம்பிக்கையில் செயல்பட்டால் மிகப்பெரிய நன்மையை நீ நிச்சயம் சந்திப்பாய். பல சிக்கல்களையும் ஆபத்துகளையும் கடந்துவிட்ட நீ எதன் மீது இருக்கும் சந்தேகத்தை மட்டும் விட்டுவிடு. நம்பிக்கை ஒன்றே உன்னை வாழ வைக்கும். சந்தேகத்தை மனதில் வளர விடாதே. வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இன்பங்களை சூழ ஆனந்தமாக வாழ இருக்கிறாய் நீ. அற்புதமான வாழ்வு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் பார், நாலாபுறமும் துன்பங்கள் சூழ நடுவில் நம்பிக்கையோடு என்னை கைகூப்பி வணங்கி நிற்பதை என் கண்கள் பார்க்காமல் இல்லை.
தங்கமே, நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் மனம் குளிரப்போகிறது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. பல கனவுகளை பல ஆசைகளை மனசில் போட்டு புதைச்சிக்கிட்டு, வேதனைகளை மனசை போட்டு புதைச்சிட்டு வெளியில் சிரித்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டியா? உன் கனவுகளை, உன் ஆசைகளை, உன் விருப்பத்தை எல்லாத்தையும் நிறைவேற்றி உன் எதிர்காலமே பிரகாசிக்கப் போகுது. உன் மனம் விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உனக்கு வரும் கோபம் உணர்ச்சியை மட்டும் அடக்கி ஆள தெரிஞ்சிட்டேனா உன் வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். ஏன்னா முன்கோபம் ஜாஸ்தி உனக்கு. ஆனால் அந்த முன்கோபத்தையும் தூண்டி விடுவது உன் எதிராளிகள் தான், எனக்கு தெரியும். அந்த பகையாளிகளை பகைச்சிக்கோ என்று தான் சொல்கிறேன், நீயும் கேட்க மாட்டேங்கிறாய். வேண்டாம் தங்கமே, நல்ல உறவை மட்டும் தக்க வச்சிக்கோ. வீணான உறவுகள் வேண்டாம், தப்பான உறவுகள் வேண்டாம், உன்னை போட்டு பாடாய்படுத்தும் உறவுகள் வேண்டவே வேண்டாம். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் உன் தைரியம் மட்டும்தான் உனக்கு பெரிய தன்னம்பிக்கை. நான் சொல்வதை மட்டும் கேட்டு நடந்துக்கோ. உனக்கு மிகப்பெரிய மங்களகரமான சிறப்பான சுப செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நான் கட்டாயம் மாற்றத்தான் போகிறேன். உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் எல்லா கஷ்டங்களும் நிரந்தரமாக உன்னை விட்டு வெளியே செல்லப் போகிறது. மாற்றி காண்பிப்பேன். என் பிள்ளைக்கு ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வருவேன். தங்கமே, கவலைப்படாதே. நீ கேட்டதற்கு மேலாக ஒருபடி நான் தந்து விடுகிறேன். இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படைய போகிறாய். எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. ஓம் சாய்ராம்.